நான் பன்னிக்கறி சாப்பிட போனேன், பன்னி எப்ப பார்த்தாலும் அந்த பன்றிக்கறியை மட்டும் மென்ஷன் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க. அப்ப அவர் மாட்டுக்கறியை பத்தி பேசுறது மட்டும் தவறுன்னு எப்படி நீங்க சொல்லுவீங்க? சமீபத்துல நடந்த ஒரு நேர்காணல்ல உங்களோட ட்ரெஸ்ஸே சரியில்லைன்னு ஒருத்தவங்க விமர்சனம் பண்ணாங்க. அவங்கள பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவங்களுக்கு என்ன இன்டர்வியூ பண்றதுக்கான பொட்டன்ஷியலே அவங்ககிட்ட இல்லைன்னு சொல்லுவேன் நான்.
மீடியா பீப்புளுக்கு புரிதலே கிடையாது, புரிதலே கிடையாது. அப்ப உங்களுக்கு புரிதல் இருக்கா?
எனக்கு நிறைய புரிதல் இருக்கு.
என்ன புரிதல் இருக்கு? பிரைவேட் ஸ்கூலா கவர்மெண்ட் ஸ்கூல் டாபிக் வரல.
ம்
ஆசிரியர்கள் அடிமைன்னு இப்ப நீங்க மென்ஷன் பண்ணிருக்கீங்க. அப்ப ஆசிரியர்கள் மாணவர்களின் அடிமைகளா?
மாணவர்கள் அடிமை இல்லை, மேனேஜ்மெண்ட் அடிமைகள்.
பிளாக் ஸ்டார் ஒரு கே, அதனாலதான் அவரோட இல்லற வாழ்க்கை துண்டிக்கப்பட்டது.
ம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது முட்டாள்தனம். அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது.
அப்ப என்ன காரணம்? உங்களோட டிவோர்ஸ்க்கு காரணம் என்ன?
ஏன் டிவோர்ஸ் தான் ஆயிரம் காரணம் இருக்கும்.
சரி, திரும்பி ஃபியூச்சர்ல கல்யாணம் பண்ணா ஒரு பையனை தான் கல்யாணம் பண்ணுவீங்களா இல்ல பொண்ணையை கல்யாணம் பண்ணுவீங்களா?
உங்களை கல்யாணம் பண்ணிக்கவா?
நீங்க ஆ
நீங்க இப்ப என்ன கொஸ்டின் கேக்குறீங்களா இல்ல சண்டைக்கு வரீங்களா? பாயிண்ட்ல அப்படிதான் இருக்கும்.
நீங்க கண்டிப்பா ஒரு மனநல மருத்துவரை சந்திக்கிறது நல்லதுன்றதை நான் சொல்றேன்.
எனக்கு தெரிஞ்சு நீங்களும் போய் பாக்குறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஹாய் ஹலோ white horse நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க விஜய் பிரவீன். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பாத்தீங்கன்னா, இன்ஸ்டாகிராம்லேயே தன்னோட நடனத்தால மயக்க வச்சிருக்கக்கூடிய ஒரு ஆள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஆமாங்க, blacky star தான் நம்ம கூட இருக்காங்க. வாங்க, பல சுவாரஸ்யமான விஷயங்களை அவர்கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். ஃபர்ஸ்ட் உங்களை பத்தி சொல்லுங்க. உங்களை பத்தி எல்லாருக்குமே தெரியும், எங்களுக்கு சொல்லுங்க உங்களை பத்தி.
என் பேரு suresh kumaran. ஊர் வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல நாகர்கோவில் பக்கத்தில் ஈத்தாமொழின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான வில்லேஜ்.
ம்
நான் எம்எஸ்சி எம்எட் படிச்சிருக்கேன். லாஸ்ட் இயர் வரைக்கும் ஒரு பெஸ்ட் டீச்சராக இருந்திருக்கேன். இந்த வருஷம் டீச்சிங் ஜாப் கண்டினியூ பண்ணல. சொசைட்டி
இன்னைக்கு எங்க உங்களோட ட்ரெஸ்ஸிங்கே டோட்டலாவே மாறிட்டு இருக்குது, அது கூட இருக்கு, அது ஒரு கொஸ்டினா இருக்கு. நெக்ஸ்ட் கண்டிப்பா கேட்கணும் தான் இருக்கு உங்ககிட்ட.
கேளுங்க.
இந்த சொசைட்டி உங்களை எப்படி பார்க்குது?
சிலர் வந்து என்டர்டெய்னராக பார்க்குறாங்க, சிலர் வந்து கோமாளியாக பார்க்குறாங்க, சிலர் வந்து நல்ல ஒரு நாலேஜ் பர்சனாக பார்க்குறாங்க, சிலர் வந்து ஜென்யூனாக பார்க்குறாங்க. ஸோ எல்லாம் கலந்த கலவையாக என்னை பார்க்குறாங்க.
நீங்க சொல்றதை பார்த்தா தசாவதார கமலஹாசன் மாதிரி இருக்கு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது உங்க பிளாக்கி ஸ்டார்னாலே ரொம்ப ட்ரெண்ட் ஆனதுக்கு இன்னொரு ரீசன், ரெண்டு கையில ரெண்டு வாட்ச், கலர் கலரா ட்ரெஸ். அதை பார்த்தாலே எங்களுக்கு அதிகமா ஞாபகம் வர விஷயம் என்னன்னா, விஜய் சேதுபதி வந்து கடைசி விவசாயி படத்துல கை ஃபுல்லா வாட்ச் கட்டிக்கின்னு பட்டை வச்சுக்கின்னு உள்ள டிஷர்ட் போட்டுக்கின்னு சுத்திட்டு வருவார். அந்த மாதிரியே தான் சுத்திட்டு இருந்தீங்க. இப்ப என்ன அதெல்லாம் மாத்திட்டு இருக்கீங்க, என்ன காரணம்?
நம்ம ஒரு கட்டத்துக்கு வந்தாச்சு இல்லை?
இல்ல பல விமர்சனங்களுக்கு அடுத்தது மாறிட்டீங்களா?
ஆ அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம ஒரு ஃபேமை நம்ம கிரியேட் பண்ணிட்டோம். இனிமேல் நம்மளுக்கு என்ன பண்ண வேண்டாம். நிறைய பேர் வந்து நீங்கள் ரெண்டு வாட்ச் போட வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக அது இருக்கட்டுமே, கொஞ்ச நாளைக்கு கொஞ்ச நாளைக்கு தான் இது.
இல்ல அது அவங்களுக்காகவா இல்ல விமர்சனங்களுக்காகவா?
அப்படிலாம் கிடையாது, அவங்களுக்காக, என்னோட நல்ல விரும்பிகளுக்காக.
ஓ, நலன் விரும்பிகளுக்காக.
எஸ்,
சரி, நலன் விரும்பிகள் ஒரு பக்கம் இருந்தாலும் சில பேர் வந்து உங்களை போற்றி புகழ்ந்து பேசுறது ஒரு பக்கமா இருந்தாலும் பல பேர் உங்களை வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் பேசிக்கலாக டீச்சர் தானே, அதனால எனக்கு அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா நம்ம வந்து சிம்பிளாக சொல்ல போனோம் அப்படின்னா ஒரு கிளாஸ் ரூமில் நாற்பது ஸ்டூடெண்ட் இல்லைன்னா முப்பது இருக்காங்கன்னா அவங்களுக்கு எத்தனை ஐஸ் இருக்கும்? டோட்டலாக அறுபது கண்ணு இருக்கும். ஆனால் அவங்க எல்லாத்தையும் பார்க்குற எனக்கு மொத்தமாக எத்தனை கண்ணு தான் இருக்குது? ரெண்டு கண்ணு தான் இருக்குது.
ரெண்டு கண்ணு,
எது ரொம்ப காம்ப்ளிகேட்டட்?
ரெண்டு தான் காம்ப்ளிகேட்டட்.
ரெண்டு தான் காம்ப்ளிகேட்டட். ஸோ அதனால் அதில் பலதரப்பட்ட இது இருக்கும். அவங்க ஒவ்வொருத்தங்களோட மைண்ட்லேயும் ஒவ்வொரு விதமான கண்ணோட்டங்கள் ஓடும். ஸோ எல்லாத்தையும் கவர் பண்ணி ஒரு கிளாஸ் எடுக்கிற மாதிரி தான் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சோஷியல் மீடியா. எல்லாரையும் மேனேஜ் பண்ணிக்கலாம்.
டிக்டாக் பண்ணீங்க, அதை அப்படியே டிக்டாக் பேன் ஆனோடனே இப்போ இன்ஸ்டால வந்து ரீல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. உங்களுடைய மாணவர்கள் இதை பத்தி என்ன நினைக்கிறாங்க? உங்ககிட்ட என்னைக்குன்னா உங்களால இதை பத்தி எதனா கேட்டிருக்காங்களா?
கேட்டிருக்காங்க.
ம், என்னன்னு கேட்டிருக்காங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன கேட்பாங்கன்னா, நான் ரொம்ப ஜாலியான ஒரு டீச்சர் தான், சப்ஜெக்டில் நான் ரொம்ப ஸ்ட்ராங், அது என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரியும். லாஸ்ட் இயர் கூட என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பயாலஜி சிபிஎஸ்சியில் சென்டம். ஸோ அதனால சப்ஜெக்டில் எனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, என்னோட ஒர்க்கில் கரெக்டாக இருப்பேன். அது ஸ்டூடெண்ட்டுக்கே தெரியும். ஃபஸ்ட்டு நான் ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஸ்கூல் போவேன். ஒவ்வொரு வருஷம் போகும்போது ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஒன் வீக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஏன்னா அவங்களோட மைண்டில் நான் யாராக தான் இருப்பேன், ரீல்ஸ் பண்ணுறவங்க அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் தான் இருப்பேன். அப்புறம் நம்மளோட டீச்சிங், அப்புறம் நம்மளோட மெத்தடாலஜி, நம்ம வே நம்ம வந்து பசங்க கிட்ட இருக்கக்கூடிய அப்ரோச்சு, இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் அது அப்படியே டோட்டலாக என்ன ஆயிரும், ப்ரொஃபஷன் வேறு பேஷனுங்கிறத ஸ்டூடெண்ட்ஸ் புரிஞ்சுப்பாங்க.
ம், ஓகே, நீங்க சொல்ற மாதிரி ஏத்துக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாலுமே ஒரு ஆசிரியர்ன்றது வந்து நாலு பேருக்கு எடுத்துக்காட்டா இருக்கக்கூடிய ஒரு ஆளா தான் இருக்கணும்.
ம்
அந்த ஆசிரியரே ஒரு பெண்ணுடைய அணிஞ்சு டான்ஸ் ஆடிக்கிட்டு டிக்டாக் பண்ணக்கூடிய ஒரு ஆசிரியரை பார்க்கக்கூடிய மாணவர்களுடைய பார்வை இருக்குல்ல, நீங்க சொன்னீங்க பாருங்க, அறுபது மாணவர்கள் அறுபது கண்கள், அதுல வந்து ரெண்டு கண்ணு வந்து பாக்குறது வேற, அறுபது கண்ணும் பாக்குற வியூன்றது வேற இல்ல.
ம் ம் கண்டிப்பாக
அந்த அறுபது வியூ தான் உங்களுக்கு தேவைன்றதுக்காக நீங்க பெண்ணுடை போட்டு ஆடிட்டு இருக்கீங்களா?
அது லோ பட்ஜெட், நீங்கள் கிரியேட்டிவிட்டியாக எடுத்துக்கலாமே, ஏன் நீங்கள் அப்படி எடுக்கிறீங்க?
அது எப்படி லோ பட்ஜெட்னு சொல்ல முடியும்? ஒரு பெண், ஒரு ஆண் ஒரு பெண்ணுடைய அணிந்து ஆடுவது அது எப்படி லோ பட்ஜெட்? அது ஒரு creative. What is what is creative? அங்க என்ன கிரியேட்டிவ் என்ன இருக்கு?
அதே கிரியேட்டிவ் தான்.
என்ன கிரியேட்டிவ் அங்க இருக்குன்னு கேக்குறேன்.
என்ன சொல்றதுன்னா, நம்மளுக்கு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம வந்து லோ பட்ஜெட்ல நம்ம அதை பண்றோம், இமிடேட் பண்றோம், that's all.
Imitate ஒரு பக்கம் இருந்தாலும் இமிடேட்டை கடந்து உங்களையே அது வந்து இமிடேட் மாதிரி ஆக்கல. அது அது உங்களை வந்து எப்படி காட்டுனா, உங்களை ஒரு திருநங்கையாக ஒரு போற்றி புகழ், இவர் வந்து ஒரு பெண் மாதிரி பேசுறாரு, இவர் ஒரு பொண்ணு மாதிரி நடந்துக்கிறாரு, இவருக்கு ஆண்கள் மேலதான் வந்து அதிகமான ஒரு அப்ரோச்சஸ் இருக்கு, இவர் ஒரு கே அப்படின்னு உங்க மேல ஒரு குற்றச்சாட்டு ஒண்ணு இருக்கு.
ம் என்ன குற்றச்சாட்டுக்கு?
அது என்ன நினைக்கிறீங்க?
யார் குற்றம் சாட்டுனது?
நிறைய பேர் பொதுமக்கள் தான், மக்களுடைய பார்வையிலே நீங்க நீ கோமாளின்னு சொல்றீங்களா, கோமாளியை கடந்து பிளாக் ஸ்டார் ஒரு கே, அதனாலதான் அவரோட இல்லற வாழ்க்கை துண்டிக்கப்பட்டது.
ம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது முட்டாள்தனம். அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது.
அப்ப என்ன காரணம்? உங்களோட டிவோர்ஸ்க்கு காரணம் என்ன?
ஏன் டிவோர்ஸ் தான் ஆயிரம் காரணம் இருக்கும், அதெல்லாம் என்ன?
ஆயிரம் காரணம் எப்படி? முதல் முதலா எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரே காரணம் இவர் ஒரு கே, இந்த காரணம் தான் அந்த டிவோர்ஸுக்கு முக்கிய புள்ளியா இருக்குன்னு சொல்லிட்டு இவ்வளோ இன்டர்வியூ வந்திருக்கு.
ம் ம் ம்
அதுல ஒண்ணுத்துல கூட நீங்க விளக்கம் கொடுக்கலையே டிவோர்ஸ்க்கு இதுதான் காரணம்னு.
ஏன்னா நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, எல்லாருக்கும் எதுக்கு நம்ம விளக்கம் கொடுக்கணும்னு நான் கேட்கிறேன்.
எல்லாருக்கும் விளக்கம் கொடுக்க தேவையில்லை. நீங்க ஒரு சாமானிய மனிதரா இருந்தா நீங்க யாருக்குமே விளக்கம் கொடுக்க தேவையில்லை.
ம் ம்
இன்னைக்கு ஊர் பார்வையில நின்னுட்டு இருக்கீங்க, புரியுதுங்களா?
ம்
ஊர் மக்களோட பார்வையில இருக்காங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தனுஷ்க்கும் ஐஸ்வர்யாக்கும் வந்து டிவோர்ஸ்னா என்ன காரணம்னு அவங்க மக்கள் கிட்ட சொல்லிதான் ஆகணும். இதனாலதான் அவங்க பிரிஞ்சாங்கன்னு சொல்லிட்டு, புரியுதுங்களா?
சொன்னாங்களா?
அவங்களுக்கு வந்து பர்சனலா வந்து அவங்களோட வெப்சைட்லயே வந்து இந்த ஒரு ரீசனுக்காக தான் நாங்க பிரியிறோம் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணிருக்காங்க.
ம்
அதே மாதிரி blacky star தன்னை ஒரு செலிபிரிட்டியா நினைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, உங்களுக்குள்ள நீங்க என்ன ஒரு சூப்பர் ஸ்டார்னு நினைப்பா என்னன்னு எனக்கு தெரியல. அதனாலதான் blacky star பேர் வச்சுட்டு இருக்கீங்களான்னு எனக்கு தெரியல.
ஏன் அதே நீங்க சாதாரண ஆட்கள் எல்லாம் வந்து நீங்க ஸ்டார் ஆகவே விட மாட்டீங்களா?
ஏன் ஆகலாமே, தப்பு கிடையாதுங்க.
நீங்களே ஏன் இவ்வளவு ஏன் நீங்க எப்படி காம்ப்ளிகேட்டடா இது பண்றீங்க?
கான்ட்ரவர்சி வச்சு ஸ்டார் ஆகணுமா என்ன? நல்ல விஷயத்தை மோட்டிவேஷன் பேசுங்க.
அப்படி என்ன கான்ட்ரவர்சி நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
ஏன்னா ஒரு பெண்ணுடைய ஒரு ஆசிரியர் பணின்றது வந்து அறப்பணி, மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்து என்ன வெயிட் பண்ணணும்?
ம் வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க. என்ன ஒரு ஆசிரியர் பணி அறப்பணி நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க?
ஒரு ஆசிரியர்
பிரைவேட் ஸ்கூல், உங்களால பிரைவேட் ஸ்கூல்ல ஒரு நாள் வேலை பார்க்க முடியுமா?
முடியும், என்னால முடியும், என்னால முடியும்.
எங்க எப்படி முடியும்? எந்த ஸ்கூல்ல பாப்பீங்க?
நான் என்ன நான் படிச்ச ஸ்கூலுக்கே நான் வந்து பல தடவை போய் டீச்சிங் கொடுத்துருக்கேன், நிறைய தடவை மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுத்துருக்கேன், தமிழ் எடுத்திருக்கேன்.
என்ன டீச்சிங் கொடுத்துருக்கீங்க? என்ன டீச்சிங்? சரியா, தமிழ்ல நான் இப்போ ஒரு இலக்கணம் கேட்டா நீங்க சொல்லிடுவீங்களா?
நீங்க வந்து எப்படின்னா குதர்க்கமான கேள்விகள் கேட்கிற. அப்ப நீங்க பாத்தீங்கன்னா படிச்ச ஆசிரியர் இல்ல, குதர்க்கமான கேள்வி.
நீங்க எப்படி குதர்க்கமா கேக்குறீங்க?
ஒரு ஆசிரியர் வந்து ஒரு மாணவர்களுக்கு எடுத்துக்காட்டு, புரியுதுங்களா?
ம் ம்
ஒரு ஆசிரியர் மாணவர்களுக்கு எடுத்துக்காட்டு. ஒவ்வொரு மாணவனும் தன்னோட ஆசிரியருடைய வழிநடத்துதல் பேர்ல தான் இந்த சொசைட்டில உருவாகிறான்.
ம்
ஒரு அம்மா அப்பா அவங்க ரெண்டு பேரையும் தவிர்த்து எதனால வந்து மாதா பிதா குரு தெய்வம், புரியுதுங்களா?
ம்
இவ்வளவு வரிசைகள் கடுத்தி காட்டிருக்காங்க. அந்த குருக்குன்னு ஒரு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. அந்த குருவானவர் குரு ஸ்தானத்துல இருந்து மாணவர்களுக்கு போதிக்கணும்.
ம் அது இப்ப கிடை வெயிட் பண்ணுங்க.
அந்த போதிக்காம நீங்க வந்து ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு நடு ரோட்ல ஆடிக்கிட்டு போயிட்டு இருக்கீங்க.
நீங்க இப்ப என்ன கொஸ்டின் நீங்க இப்ப என்ன கொஸ்டின் கேக்குறீங்களா இல்ல என்ன சண்டைக்கு வரீங்களா?
ஆஹ் இல்ல, உங்க கூட சண்டைக்கு வரணும்னு எனக்கு ஒன்றும் பிரயோஜனம் கிடையாதுங்க.
அப்படி கிடையாது. நீங்க வந்து என்ன கேக்குறீங்க அப்படின்னா, நீங்க சொன்ன காலங்கிறது வேற, இது வந்து டிஜிட்டல் காலம்.
என்ன காலம்? ஆ
மாதா பிது குரு தெய்வம் எல்லாம் எழுதுனதெல்லாம் என்னது அந்த காலம்.
ம்
நீங்க என்ன கற்காலத்திலே இருக்கீங்க, அதை விட்டு நீங்க வெளியே வாங்கன்னு சொல்றேன் நான். இந்த காலம்
ம் எந்த எந்த காலத்துல வரணும்? மாணவர்கள் கூட சேர்ந்துக்கின்னு டிஜிட்டல் மயமா மாணவர்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு உங்களை நம்பி என்னோட பிள்ளைகளை அனுப்புறோம்.
டிஜிட்டல் மயத்துக்கு வாங்க. ஆமா, கண்டிப்பா. ம்
நீங்க அங்க உட்கார வச்சுட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு டிக்டாக் பண்றதுக்கு இல்ல.
எந்த ஸ்கூல்ல நான் டான்ஸ் ஆடி நீங்க பாத்தீங்க?
நான் கேக்குறது என்னன்னா, ஒரு விஷயம், ஒரு மாணவன் நீங்க இப்ப சொல்றீங்களே, ப்ரௌடா சொல்லிட்டு இருக்கீங்களா, கடந்த ஆண்டு வரை நான் ஒரு ஆசிரியர் பணியில இருந்தேன், என் மாணவர்களுக்கு டீச் பண்ணேன் அப்படின்னு சொல்றீங்க.
ம் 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 ஆமா,
அப்ப என்ன டீச் பண்ணீங்க நீங்க? ஒரு ஒரு எப்படி சொல்ற, ஒரு ஆசிரியரே வந்து சரியான வழியில இல்லாத பொழுது நீங்க என்ன டீச் பண்ணி அவங்க என்ன ஒரு சரியான வழியில போக போறாங்க?
நான் சரியான வழியில இல்லைன்னு அப்படி கிடையாது. நான் என்ன சரியான வழியில இல்லைன்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்?
பெண்ணுடை அணிந்து ஆடி இருக்கீங்க,
ஓ, பெண்ணுடைய அணிந்த ஆடுனா அவ்வளவு பெரிய ஒரு தப்பு.
முதல் விஷயம்.
ம் சரி, அடுத்தது.
ரெண்டாவது விஷயம், உங்களுக்கான ஒரு ஒழுக்கமான ஒரு விஷயங்கள் எதுவுமே நீங்க மேற்கொள்ளல.
ம் ஒழுக்கத்தை பத்தி நீங்க பேசவே கூடாது.
ஏன் என்ன ஏன் பேசக்கூடாது?
அதாவது என் ஸ்டூடெண்ட் தான் அதை கம்ப்ளைண்ட் பண்ணணும், சரியா?
ம் உங்க ஸ்டூடெண்ட் பல பேர் வந்து கமெண்ட்ல சொல்லியிருக்காங்க.
எந்த ஸ்டூடெண்ட் உங்ககிட்ட சொன்னாங்க?
அதுக்கு நான் வந்து ஒருத்தரோட பேர் யா அப்படி நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
என் ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் கமெண்ட்ல சொல்ல மாட்டாங்க. அது மாதிரி நீங்க எப்படி என்ன பத்தி நினைக்கலாம்?
உங்க ரோட்ல இருக்கவங்க கூடிய அதே கன்னியாகுமரி மாவட்டம் ஈத்தா மொழி இருக்கட்டும், ஆரல்வாய் மொழி ஆகட்டும், இந்த பகுதியை சேர்ந்த பல பேர் உங்க மேல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க.
ம் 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 எங்க காட்டுங்க.
பர்சனலா எனக்கு போன் பண்ணி பேர் சொல்ல விரும்ப முடியாத பேர் சொல்ல விரும்ப முடியாத ஒரு அரசியல் பிரமுகரே வந்து உங்களை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காரு.
அச்சோ, அவ்வளவு பெரிய அப்பாடக்கர் ஆயிட்டேனா?
நீங்க அவங்கள சீரழிச்சிட்டு இருக்க அவரை கூப்பிட்டு நல்ல கேள்வி கேட்டு எடுங்கன்னு சொல்லி நம்பியிருக்காரு எனக்கு மெசேஜ்.
நல்லா கேட்பாரு கேட்பாரு.
நான் யாருன்றத இந்த நேர்காணலுக்கு பிறகு உங்களுக்கு சொல்றேன்.
ம் இப்பவே சொல்லுங்களா? ஏன் உங்களுக்கு சொல்ல முடியாது?
ஆஃப் கேமரால கண்டிப்பா சொல்றேன் யாருன்றத.
ஏன் ஆன் கேமரால சொல்லுங்க? இவ்வளவு போல்டா பேசுறீங்கல்ல.
நான் வந்து பேர் சொல்ல தயங்கல, அவங்களுடைய பேரை இங்க பயன்படுத்தக்கூடாதுன்ற காரணத்துக்காக நான் சொல்ல விரும்பல.
ம் அவ்வளவு பயம் இருக்கிறவங்க அவர் என்கிட்ட சொல்லாம ஏன் அவர் சென்னையில கன்னியாகுமரியில இருந்து சென்னை வரைக்கும் வரணும்?
கன்னியாகுமரியில இருந்து சென்னை வரையும் வர தேவையில்ல.
ம்
அவர் முக்கியமான ஒரு பிரபலம், கன்னியாகுமரிக்கே தெரிந்த ஒரு முக்கிய பிரபலம் அவர்.
அப்படியா? என்ன விடவுமா கன்னியாகுமரியில ஒரு பிரபலம் இருக்கு?
உங்க உங்களை உங்களோட ஒரு பெரிய ப்ராப்ளம் தான் கன்னியாகுமரியில ஒரு அரசியல் பிரபலம்.
அப்படி கிடையவே கிடையாது. கன்னியாகுமரி கன்னியாகுமரியில நான் தான் பிரபலம்.
சரி, ஓகே, அது உங்களுடைய ஒரு மனநிலைமை.
ஆமா,
அப்படி இருக்கும் பொழுது
நீங்க என்ன ஒழுக்கம் இல்லை, நான் ஒரு ஆசிரியர்ல ஒழுங்கா இல்லைன்னு நினைக்கும் போது நான் ஏன் இதெல்லாம் நினைக்க கூடாது?
நீங்க ஒழுங்கா இல்லைன்றதான் ஊருக்கே மேடை போட்டு காட்டுறீங்களே, என்ன பார்வை?
அப்படி கிடையவே கிடையாது. அது உங்களோட பார்வை தப்பு.
ஒரு ஆசிரியர் வந்து ஒரு மாணவனுக்கு உங்களை மாதிரியே பழக்க நான் சொல்றேன், ஒரு ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம் நீங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, நான் பேசின பிறகு நீங்க பேசுங்க.
ஏன் ஆசை வெயிட் பண்ணுங்க, வெயிட் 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 நான் சொல்றேன் இல்ல இல்ல நான் பேசுனதுக்கு அப்புறம் நீங்க பேசுங்க.
சரிங்க, சொல்லுங்க.
ஏன் டீச்சர் வந்து எப்பவுமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் பாடம் நடத்திட்டே தான் சாப்பிடணுமா? வேற ஒண்ணுமே கிடையாதா டீச்சருக்கு? வாய் வயிறெல்லாம் கிடையாதா?
ம்,
டீச்சருக்கு ஆடுறதுக்கு ஆசை கிடையாதா? பாடுறதுக்கு ஆசை கிடையாதா? ஏன் ஸ்கூல்ல உள்ள ஒரு பசங்களை ஒழுங்கா கைட் பண்ணணும் அப்படின்னா டீச்சருக்கு எல்லா துறையை பத்தியும் தெரிஞ்சிருக்கணுமே.
உண்மையான விஷயங்கள் தான், எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும்.
ஆமா, இதுவும் ஒரு இது. ஆ
இதே காலகட்டத்துல, இந்த டிஜிட்டல் காலகட்டத்துல உங்களை மாதிரி பல டீச்சர்கள் இருக்கிறாங்க.
ம்
இப்ப கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு டீச்சர் வந்து அந்த மாணவர்களுக்கு வந்து பாடம் எடுக்கிறாங்க. அந்த ஏபிசிடிக்கு வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டே கிளாஸ்ல அதுக்கு ஒரு பாட்டு பாடி அவங்களுமே பெரிய பிரபலமா தான் இன்னைக்கு யூடியூப்ல இருக்கிறாங்க, வளம் வந்துட்டு இருக்காங்க.
அதாவது நானும் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஏ ஃபார் நானும் ஏ ஃபார் ஆப்பிள்னு எடுக்கலாம்.
ஆனா நீங்க பண்றது அந்த மாதிரி கிடையாது.
அவங்க எடுக்கிறது ஒண்ணுல இருந்து அப்படி கிடையாது.
நீங்க பண்றது அந்த மாதிரி கிடையாது.
நான் எல்லாம் கலந்து இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன், டைனமிக்கா இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். நீங்க ஏன் அதை தடுக்கிறீங்க?
It is not a dynamic, joking. ஒரு ஜோக்கரா உங்களை நீங்களே ப்ரொமோட் பண்ணிக்கிறீங்க.
Not ஜோக்கர் ஆல்சோ கிளாஸ் ரூம்ல பாடம் எடுக்கக்கூடிய சில நேரங்கள்ல நம்ம டீச்சர் வந்து ஜோக்கராவும் மாறணும்.
சரி, எதனால உங்களுடைய ஆசிரியர் பணி வந்து தட்டி பறிக்கப்பட்டது?
எங்க தட்டி நான் கவர்மெண்ட் வேலையை பார்த்தேன், பிரைவேட் வேலை எப்ப வேணாலும் நான் போகலாம்.
சரி, பிரைவேட் தானே. பிரைவேட்ல உங்களை வந்து எப்படி சொல்றதுன்னா, உங்களை பிரைவேட் ஸ்கூல்லே வந்து உங்களை வரக்கூடாதுன்னு சொல்லி நிறுத்தின மாதிரி நான் கேள்விப்பட்டோம்.
ம் ம் யார் அப்படி சொன்னது? ஆமா ஆமா, நல்லா கேள்விப்படுவீங்க. இஷ்டத்துக்கு சும்மா என்னதையும் சொல்லக்கூடாது, சரியா?
எனக்கு சரி, ஓகே, இந்த ஒரு விஷயங்கள் இருக்கட்டும்.
அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
அப்ப வந்து நீங்களாவே தான் வந்து வேலையை வேண்டாம்னு சொல்லி விட்டுட்டீங்க.
ம் பிரைவேட் ஸ்கூல்ல பொறுத்த வரைக்கும் எனக்கு விருப்பம்னா போவேன், இல்லைன்னா நான் இருப்பேன், அவ்வளவுதான். That's all. இது கவர்மெண்ட் ஜாப்னாக்கி யார் என்ன சொன்னாலும் அதை பத்தி கவலை கிடையாது.
அப்ப ஸ்கூல் நிர்வாகம் வந்து உங்க மேல எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கப்படல இந்த மாதிரி நீங்க பண்ணியிருந்ததுக்காக?
எதுக்கு நடவடிக்கை எடுக்க போறாங்க? நம்ம ஸ்கூலுக்கு நம்ம ஸ்கூலுக்குள்ள ஏதாவது பண்ணுனா மட்டும்தான் அவங்க தப்பா எடுத்துக்கணும்.
ம்,
ப்ரொஃபஷன் வேற, பேஷன் வேற. நீங்களே இன்னும் அப்டேட் ஆகல, அப்புறம் எப்படி சொசைட்டி அப்டேட் ஆகும்?
சரி, நாங்க அப்டேட் ஆகாம இருக்கிறோம். நீங்க அப்டேட் ஆனதுக்கு காரணம் என்ன? உங்க மனைவி உங்களை விட்டுட்டு போனதுக்கு காரணம் என்ன? அதை சொல்லுங்க.
மனைவி விட்டுட்டு போன காரணத்துக்கு பர்சனலா ஆயிரம் இருக்கும், பிடிக்கல, அவ்வளவுதான்.
ஏ, என்ன ரீசன்ங்க சொல்லுங்க.
That's all.
என்ன ரீசனால பிடிக்கல? அப்ப நீங்க இந்த டிக்டாக் பண்ணி நீங்க ஆடி இந்த மாதிரி பெண் மாதிரி உங்களை வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்றது உங்க மனைவிக்கு பிடிக்கல, அதனாலதான் உங்களை விட்டு போனாங்க.
அதையே நீங்க கே ம் ம் ஓ ஆமா ஆமா, நீங்களா அப்படி நீங்க வந்து இன்டர்வியூ பண்றதை விட நல்லா ஆங்கர் பண்ணலாம்.
இதுதான் உண்மை. சரி, நாங்களாவே ஒரு கதையை எழுத விரும்பல, நீங்க அந்த கதையோட நீங்களே கதையை சொல்லிடுங்க.
ம் நான் தான் சொன்னேன், எங்களுக்கு பிடிக்கல, நாங்க பிரிஞ்சுட்டோம், that's all.
அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது.
அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது.
சரி, திரும்பி ஃபியூச்சர்ல கல்யாணம் பண்ணா ஒரு பையனை தான் கல்யாணம் பண்ணுவீங்களா இல்ல பொண்ணையும் கல்யாணம் பண்ணுவீங்களா?
உங்களை கல்யாணம் பண்ணிக்கவா?
என்ன ஏன் கல்யாணம் பண்றீங்க? எவ்வளவு பேர் இருக்காங்களே வானவில் கமெடியில.
நீங்க தானே இப்ப நீங்க தானே இப்ப நீங்க தானே இப்ப கேக்குறீங்க பையனை கல்யாணம் பண்ண, நீங்க இப்ப பையன் இல்லையா?
நான் பையன் தாங்க, அதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை.
அப்புறம் நான் சரி, அப்ப நம்ம உங்களை கல்யாணம் பண்ணிக்கலாம்.
நான் பையனை பையனை கல்யாணம் பண்ணிக்கூடிய கேட்டகரியில நான் இல்லை.
அப்ப எப்படி நீங்க அதை சொல்லலாம்?
இல்ல, நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, இன்னைக்கு வேணான்னு ஒதுங்கிட்டேன்னு சொல்றீங்க, ஃபியூச்சர்ல blacky star வந்து ஒரு கல்யாணம் பண்ணிக்கணும், பெண்ணை கல்யாணம் பண்ணுவார், பையனை கல்யாணம் பண்ணுவார்.
ம் ம் கல்யாணம் பண்ணும்போது நீங்க பாருங்க,
இப்போ ஆரம்பத்துல பேசுற போதுல இருந்து இப்போ வரையுமே நீங்க மழுப்பிக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்றீங்க. நீங்க உண்மையாவே பிளாக்கி ஸ்டாரா இல்ல ஜோக்கிங் ஸ்டாரான்னு எனக்கு தெரியல. இன்னொரு பக்கம் என்னன்னா, உங்க மனசுக்குள்ள நீங்க தான் வந்து ஏதோ கன்னியாகுமரியே உங்க தலைமையில தான் இயங்குது போலவும், கன்னியாகுமரிக்கே ஒரே ஸ்டார் நீங்க தான்ன்ற மாதிரியும் எல்லாரையும் எதிர்த்து பேசுறீங்களே, இதுக்கு எங்க இருந்து உங்களுக்கு பேக் போனா யார் செயல்படுறது?
எல்லாத்துக்கும் என்னோட அறிவு தான்.
பா ரஞ்சித் வந்து கன்னியாகுமரி மக்களை வந்து விமர்சித்தாருன்னு சொல்லிட்டு மாட்டுக்கறியை பத்தி பேசுனதை பத்தி நீங்க பெரிய லெவல்ல விமர்சிச்சு பேசுனீங்க.
ம் ம்
அவரு ஒரு பெரிய ஆளுமைக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அரசியல் பிரமுகரா இன்னைக்கு மக்கள் மத்தியில வலம் வந்துட்டு இருக்காரு ரஞ்சித்
யாரு யாரு அவர்? அரசியல் பிரமுகர் கிடையாது, சினிமா டைரக்டர், அவ்வளவுதான். That's all.
அப்படின்னு உங்களோட கருத்து கணிப்புல இருக்குது.
ம்
அவர் சொன்ன விஷயம் என்ன தவறுன்னு நீங்க மென்ஷன் பண்ண விரும்புறீங்க?
ஏன் கன்னியாகுமரியில எல்லாருமே காலையில மாட்டுக்கறி சாப்பிடுவாங்கன்னு அவர் எப்படி சொல்ல முடியும்?
நீங்க மட்டும் பன்னிக்கறி சாப்பிடலாம்னு சொல்லிட்டு பேசுறீங்களே, பல மதத்தை சார்ந்தவர்கள் பன்றியை கடவுளா மதிக்கக்கூடிய மத்தியில நான் பன்னிக்கறி சாப்பிட போனேன், பன்னி எப்ப பார்த்தாலும் அந்த பன்றி கறியை மட்டும் மென்ஷன் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க.
நான் கன்னியாகுமரி ம்
அப்ப அவர் மாட்டுக்கறியை பத்தி பேசுறது மட்டும் தவறுன்னு எப்படி நீங்க சொல்லுவீங்க?
ம் நான் அவர் சொன்னது தவறுன்னு சொல்லவே இல்லையே.
ம்,
எல்லாருமே காலையில மாட்டுக்கறி சாப்பிடுவாங்கன்னு சொன்னதுதான் தப்புன்னு சொன்னேன் நான்.
எல்லாரும் சாப்பிடுவாங்கன்னு அவர் அங்க மென்ஷன் பண்ணல.
ம் ஏன் நீங்க ஒழுங்கா இன்டர்வியூ பார்க்கலையே? இவ்வளவு போல்டா பேச பார்க்கலையே.
நான் பார்த்தேனே, நானு கன்னியாகுமரியை சேர்ந்த ஒரு தரப்பு மக்கள் சாப்பிடுவாங்கன்னு தான் சொன்னாரு.
ம் ஒரு தரப்பு மக்கள்னு கிடையாது, கன்னியாகுமரியில எல்லாருமே காலையில மாட்டுக்கறி சாப்பிடுவாங்கன்னு சொன்னார்.
ம், சரி, ஓகே. அதை நீங்க அவ்வளவு வன்மையா கண்டிச்சீங்களே, அப்ப நீங்க பன்றி கறியை பத்தி பேசுறீங்களே?
நான் எல்லாரும் சாப்பிடுவாங்கன்னு சொல்லலையே, எல்லா கறியும் அவங்கவுங்களுக்கு பிடிச்சதை எல்லாருமே நாங்க சாப்பிடுவோம்னு தான் சொல்லியிருந்தேன் தவிர கிடையாது.
ம், அப்ப அது தவறு கிடையாதா? ஒரு மதத்தை சார்ந்தவர்கள் அது கடவுளா மதிக்கக்கூடிய விஷயம் பன்றி.
ம்
பன்றியை வந்து நீங்க இழிவுபடுத்துற மாதிரி தான் நீங்க வந்து பன்றி கறி சாப்பிடுவேன் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தீங்க.
அப்ப பேன் பண்ணுங்களா சொல்லி நான் என்ன பண்ணணும்?
நீங்க பண்ணுங்க, நீங்க தான் இல்ல, நீங்க வந்து மாட்டுக்கறியை பத்தி அவர் பேசினதுக்காகவும் கன்னியாகுமரி மக்களுக்காகவும் குரல் கொடுக்குறீங்க.
நீங்க தானே இவ்வளவு கான்ட்ரவர்சியா கேக்குறீங்க.
அப்ப பன்றி கறியை பத்தி மட்டும் நீங்க எப்படி பேசுவீங்க?
ஏன் அது ஒரு சாதாரண உணவு தானே, ஏன் நீங்க அதை வந்து பெரிய அளவுக்கு பாக்குறீங்க?
ஆஹ் அதே மாதிரி வந்து மாட்டுக்கறியும் ஒரு சாதாரண உணவு தானே, அதை சாதாரணமா எடுத்துக்கலாமே. நீங்க எதுக்கு அதை வந்து ஒரு பெரிய விஷயமா ஒரு முற்றுப்புள்ளி வைக்காம அந்த விஷயத்துக்கு அதை பெரிய விஷயமா நீங்க தான் அதை ப்ரொமோட் பண்ணி காட்டுனீங்க.
நான் பெருசா எனக்கு அது ஒரு பெரிய விஷயம்லாம் ஒண்ணும் கிடையாது. அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அப்படி கிடையாது. ஞாயிற்றுக்கிழமானாலே எல்லா வீட்லயும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச எல்லா விதமான இறைச்சியும் எடுப்பாங்கன்னு தான் நான் பதில் கொடுத்திருந்தேன். அவர் சொன்னது என்னதுன்னா மாட்டுக்கறியை எல்லாரும் சாப்பிடுவாங்கன்னு சொல்லியிருந்தாரு. அதை தான் நான் வந்து அப்படி கிடையாதுங்க, எல்லாருமே எல்லா வீட்லயும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச கறியை எடுப்பாங்கன்னு தான் சொல்லியிருந்தேன்.
சரி, எல்லார் வீட்லயும் அவங்க உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த பண்றாங்க. உங்க வீட்டுல உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு, அதை நீங்க பண்றது ஓகே, அதை ஏத்துக்கக்கூடிய விஷயம்.
கண்டிப்பா.
மத்தவங்களுக்கும் நீங்க அது மேடை போட்டு நான் பன்னிக்கறி சாப்பிட போறேன் இன்னைக்கு பன்றிக்கறி, அதை எதுக்கு காட்டுறீங்கன்றதான் கேட்கிறேன்.
ம் நான் சாப்பிடுறேன்னு நான் காட்டுறேன். நான் என்ன ஒரு ஸ்டாரு பிளாகர் இல்லை, அதனால நான் காமிச்சு தானே ஆகணும்.
அதான் உங்க மனசுக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு ஸ்டாரு, நீங்க ஒரு பிளாகர்னு ஒரு ஒரு மேற்கண்ட ஒரு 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 மாதிரி மனநிலைமையில நீங்க வளம் வந்துட்டு இருக்கீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதுதான் முக்கியமான காரணம்.
இல்ல இல்ல, இது ஃபேக்கு கிடையாது, இது ஒரு ரியலிஸ்டிக் தான். உங்களால புரிஞ்சுக்க முடியல.
ரியலிஸ்டிக். உங்களுடைய கமெண்ட்ல பல கமெண்ட்ஸ்ல பார்த்திருக்கேன் நானு, படிக்காத தற்கூரி நீ, நீயே ஒரு ஆசிரியர் சொல்லிக்கிறியா அப்படின்ற மாதிரி பல பேர் வந்து சொல்றாங்களே.
ம் ம் அத சொன்னதே ஒரு பிறவி தற்கூரி தானே.
இல்ல உங்களையே தற்கூரின்னு சொல்றாங்களே, நீங்க தான் ஸ்டார் ஆச்சே. அந்த மாதிரி ஆட்களுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல விரும்புறீங்க?
ஆமா,
உங்களுடைய ஃபேன்ஸ் பேஸ்ல இருந்து தான் அந்த மாதிரி கமெண்ட்ஸ் வந்திருக்கு.
என்னோட ஃபேன்ஸ் எனக்கு பிடிச்சவங்களுக்கு எல்லா, அதாவது என்ன பிடிச்சவங்க எல்லாருக்குமே தெரியும், நான் எல்லாருக்குமே பிடிக்கும்.
உங்களை யாருக்கு பிடிக்கும் அப்படின்னு நீங்க தான் நினைச்சிட்டு.
நீங்க அப்படி மாத்தி நினைச்சீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை.
நான் எங்க மாத்தி ஒரு ரெண்டு பேருக்கு போன் போட்டு பேசுங்க பார்க்கலாம். உங்க ஃபேன்ஸ்க்கு யாருன்னா தெரியாத ஒரு ஆளுக்கு கமெண்ட்ல பேசுங்க.
அவங்களோட நம்பர் இல்லையே.
இல்ல கமெண்ட் பண்ணி காட்டுங்க, பேசி காட்டுங்க.
ஏன் எவ்வளவு கமெண்ட்ஸ், நல்ல கமெண்ட்ஸ் இருக்கு, நீங்க படிக்கலையா?
நல்ல கமெண்ட்ஸ் என்ன இருக்கு? நல்லா அண்ணா நீங்க நல்லா டான்ஸ் ஆடுறீங்க அப்படின்னு சொல்லி போடுறாங்க, அது வந்து நல்ல கமெண்ட்ஸ்.
ஆ ஆ பின்ன வேற என்ன வேணும்?
அது அதே உங்களை திட்டி போடுற கமெண்ட்ஸ் தான் தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்கு. நல்ல கமெண்ட்ஸ் டென் பர்சன்டேஜ் தான் இருக்கு.
ஏங்க சொசைட்டிக்கு நம்ம வெளியே வந்தாலே நாலு பேருக்கு பிடிக்கும், அஞ்சு பேருக்கு பிடிக்காது. அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்க முடியாது.
ஏன் உங்களை மாதிரி பல பேர் வந்திருக்காங்களே, அவங்களெல்லாம் தூக்கிலாம் போடலையே.
ஏன் அவங்களெல்லாம், ஏன் நீங்க அவங்களெல்லாம் பேட் கமெண்ட்ஸ் நீங்க படிச்சது இல்லையா?
நான் நிறைய விஷயம் படிச்சேன், பட் உங்களுக்கு நிறைய இருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னா, நீங்க உங்களை தானே வந்து உங்களையே நீங்க சூப்பர் ஸ்டார், நான் பிளாக்கி ஸ்டார், நான் ஒரு செலிபிரிட்டின்னு உங்களை நீங்க நினைச்சிட்டு ஒரு பொய்யான ஒரு உலகத்துக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
என்னை விட எக்கச்சக்கமா இருக்கு.
அதுதான் உண்மை. ஃபர்ஸ்ட் அதுல இருந்து வெளியில வாங்க.
அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையவே கிடையாது. அப்படியா?
ஆமா,
அப்ப பிளாக் ஸ்டார் மாதிரி என்ன நேம் வைக்கணும் சொல்லுங்க?
உங்களோட பேர் என்ன? சுரேஷ் தானே? சுரேஷ்னு வச்சுக்கோங்க, சுரேஷ் ஸ்டார்னு வச்சுக்கோங்க.
இன்ஸ்டால நாங்க அப்படி வைக்க மாட்டோம். யூடியூப்ல suresh kumaran தான் இருக்கும்.
ம் ஆ suresh kumaran வச்சுக்கிறீங்க. சரி, இன்னொரு விஷயத்துல சில விஷயங்கள் பேசும்பொழுது வார்த்தைகள் வந்து பயன்படுத்திருக்கீங்க, பல வார்த்தைகள்.
ம்
அது வந்து ஒரு ஆசிரியர் வந்து எல்லாருக்குமே முன்னோடியாக இருக்கணும்.
நீங்க நான் ஒண்ணு சொல்லிக்கட்டுமா? எதுக்கு நீங்க சும்மா சும்மா ஆசிரியர் ஆசிரியர்னு சொல்லிட்டு இருக்கீங்க?
ஏங்க அதுதானங்க உங்க ஃப்ரேம். நீங்க எப்ப சொல்லி வெளில வந்தீங்க மீடியால, நான் ஒரு ஆசிரியர், நான் ஒரு ஆசிரியர் தான் இப்ப வரையும் இந்த நேர்காணல் வரையும் நீங்க முதல்ல மென்ஷன் பண்ண, நான் கடந்த ஆண்டு வரையும் ஆசிரியரா இருந்தேன்.
அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. வெயிட் பண்ணுங்க. ஆசிரியர்னு சொன்ன ப்ரொஃபஷன் பேஷன் சொல்லியிருப்பேன்.
That is not a passion.
Profession passion.
Passion சொல்லி மென்ஷன் பண்றீங்களா? அப்ப எந்த இடத்துல நீங்க எதுக்கு ஆசிரியர் மென்ஷன் பண்ணீங்களா?
ஆ ஏன் உங்களுக்கு நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
அந்த கேள்வி வச்சு தான் நான் கேட்க முடியும். நான் படிச்ச என்ன படிச்சேன்னு இப்ப தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க?
அதே மாதிரிதான் நீங்களும் ஒரு டீச்சர்.
ஏங்க நான் என்ன படிச்சேன்னு தெரிஞ்சு இப்ப எனக்கு வேலை கொடுக்க போறீங்களா இல்ல என்ன பண்ண போறீங்களா சொல்லுங்க.
உங்களுக்கு நான் வேலை தர இல்ல, வெயிட் பண்ணுங்க.
நீங்க ஆசிரியர் தொழில் பண்ணிருக்கீங்க, ஓகே.
நீங்க இவ்வளவு கொஸ்டின் கேக்குறீங்களா? நீங்க என்ன படிச்சிருக்கீங்க சொல்லுங்க?
நான் வந்து ஜென்ரலா ஒரு காமர்ஸ் ஸ்டூடெண்ட்.
Commerce students. அப்ப ஏன் நீங்க ஆங்கரா வந்தீங்க?
ம் என்னோட பேஷன்.
அதே மாதிரி தான் டீச்சிங்கிறது என்னோட ப்ரொஃபஷன்.
இப்ப நீங்க வந்து என்கிட்ட வந்து நான் எங்கனா போயிட்டு இந்த மாதிரி நேர்காணல உட்காந்து நான் வந்து என்னோட நேர்காணல் நான் என்ன வந்து யாரோ ஒருத்தர் நேர்காணல் உங்க இடத்துல நான் இருந்து உட்காந்து பதில் சொன்னா நான் வந்து நான் ஆங்கர்னு மென்ஷன் பண்ணி அந்த ஆங்கரிங் சம்பந்தப்பட்ட கேள்வியை கேட்கறது நியாயம்.
ஆ ம்
அந்த மாதிரி நீங்க அங்க உட்காந்துட்டு இருக்கும்போது என்ன சொன்னீங்கன்னா, நான் ஆசிரியர் பணியில இருந்தேன் கடந்த உங்களுடைய ப்ரீவியஸ் இன்டர்வியூ எல்லாம் எடுத்து பார்த்தாலும் ஆசிரியர்ன்ற வார்த்தையை நீங்க மென்ஷன் பண்றீங்க.
ம் இப்பவும் ஆசிரியர் தான் மென்ஷன் பண்ணுவேன்.
ஆ மென்ஷன் பண்றீங்க. அப்ப அதை பத்தி கேட்க கூடாதுன்னு சொல்றதுக்கு எப்படி நீங்க சொல்ல முடியும்?
நான் அதை பத்தி கேட்க கூடாதுன்னு நான் சொல்லல.
நீங்க அதுதான் இப்ப ஆரம்பிச்சீங்க.
அதுக்கும் இதுக்கும் இல்லாம நீங்க ஒரே இடத்துல நிக்கிறது தான் நான் வேண்டாம்னு சொல்றேன்.
நான் ஒரே இடத்துல நிக்கலங்க. காரணம் என்னன்னா, ஆசிரியர் தொழில்ன்றது வந்து ஒரு மதிக்கக்கூடிய ஒரு தொழில்.
யார் சொன்னா அப்படி?
அந்த தொழில் அப்படி சொல் அப்படி கிடையாதா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
அப்படி கிடையாது. அப்ப ஆசிரியர்கள்லாம் யாரு?
அப்படி கிடையாது. ஆஹ் அடிமைகள்னு அர்த்தம்.
அடிமைகள். யாருக்கு யார் அடிமைகள்?
ஆமா, பிரைவேட் ஸ்கூல் டீச்சர். இது வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் கிடையாது, பிரைவேட் ஸ்கூல் டீச்சர்.
நான் கேட்ட கேள்வி நீங்க பிரைவேட் ஸ்கூலா கவர்மெண்ட் ஸ்கூல் டாபிக் வரல.
ம்
ஆசிரியர்கள் அடிமைன்னு இப்ப நீங்க மென்ஷன் பண்ணிருக்கீங்க.
நான் மென்ஷன் பண்றது என்னன்னா பிரைவேட் ஸ்கூல் டீச்சர். நீங்க வந்து கான்ட்ரவர்சி நீங்க கிரியேட் பண்ணாதீங்க.
நான் கிரியேட் பண்ணல, நீங்க சொன்ன வார்த்தை தான். நீங்க சொன்ன வார்த்தைக்கான எவிடன்ஸ் இருக்கு. இப்ப நீங்க சொன்ன வார்த்தை தான் ஆசிரியர்கள் அடிமை. அப்ப ஆசிரியர்கள் மாணவர்களின் அடிமைகளா?
மாணவர்கள் அடிமை இல்லை, மேனேஜ்மெண்ட் அடிமைகள்.
அது தவறு.
யார் சொன்ன தவறுன்னு?
யார் சொன்ன யார் அந்த மாதிரி அடிமையா இருக்குன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து மீடியால பேசியிருக்காங்க.
யாரு நீங்க போய் இன்டர்வியூ எடுத்திருக்கீங்க? ஒரு பத்து ஸ்கூல் பிரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ் நீங்க இன்டெரக்டா.
நான் பல டீச்சரை பார்த்திருக்கேன், பல டீச்சர் இன்டர்வியூ பண்ணிருக்கேன், யாருமே வந்து சொன்னது கிடையாது.
ஆமா ஆமா, நீங்க நீங்க ஆரம்பத்துல இருந்தே பல டீச்சர் பல டீச்சர் பல ஸ்கூல் தான் சொல்லிட்டு இருக்கீங்க. அதை எப்படி நீங்க பாத்திருப்பீங்க?
நான் பல பேரை மீட் பண்ணிருக்கேன். நான் மீடியா துறையில இருக்கேன்.
எத்தனை ஸ்கூல், வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க, எத்தனை ஸ்கூல்ல வந்து பிரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கு வந்து ஒன்னாம் தேதி சம்பளம் கொடுக்குறாங்க?
ம் நான் என்ன சொல்றேன், இது டீச்சருங்க சம்பந்தப்பட்டக்கூடிய டீச்சர் ஆசிரியர் துறையில சம்பந்தப்பட்டக்கூடிய இல்ல இல்ல நழுவு செய்யல நானு, அதுக்கான நேர்காணல் இது கிடையாது.
நீ வெயிட் பண்ணுங்க. நீங்க உங்களால பதில் சொல்ல முடியுதா? நீங்க நழுவு தானே செய்றீங்க. நீங்க தானே
உண்மையா ஒரு பத்து டீச்சர் உட்காந்து பேச சொல்றேன், நான் பேசுறேன், அதுக்கான பதில.
பேசுங்க. நீங்க பேசிட்டு வாங்க.
இது கேள்வி என்னன்னா, நீங்க ஒரு ஆசிரியர், நீங்க வந்து சில வார்த்தைகள் பயன்படுத்துறீங்க, அது மாணவர்களுக்கு வந்து ஆசிரியர் நல்வழியை போதிச்சு நல்ல வார்த்தைகளை போதிக்கணும்.
ஒரு என்ன வச்சு மட்டும் கேட்க கூடாது. ம் ம் ம்
அப்படி இருக்கும்போது நீங்க படுத்து பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் உங்களுடைய மாணவர்களை நல்வழி தான் படுத்திட்டு இருக்கா?
கண்டிப்பா இந்த சொசைட்டில எப்படி வாழணுங்கிறது என்ன பார்த்து தான் அவங்க கத்துக்க முடியும்.
உண்மை. ஓ, நீங்க ஒரு முன்னோடி, அதை நீங்களாவே சொல்லிக்கிறீங்க, நீங்களே சொல்லிக்கிறீங்க.
ஓகேவா? ஏன்னா இந்த சொசைட்டி வந்து கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா நீங்க சொல்ல மாட்டீங்க, உங்களுக்கு எல்லாம் பாராட்டுறதுக்கு மனசு வராது. ம்
நாங்க பாராட்டணும்.
கண்டிப்பா
நீங்க வந்து பாரா கன்னியாகுமரியில உங்களுக்கு ஒரு செலவு சொல்லட்டுமா?
வைங்க, நான் ரெடி தான். திறப்புலாக்கு நான் வந்து டான்ஸ் ஆடட்டுமா?
சரி, ஆரம்ப காலகட்டத்துல டிக்டாக் பண்ணும்போது உங்க குடும்பமே உங்களை எதிர்த்து அடிச்சு உடைச்சு ஓட விட்டாங்க.
ம்
அதுக்கு காரணம் என்ன? இப்ப செலிபிரிட்டி ஆச்சு நீங்க தான்.
அதை என்ன அடிச்சு உடைச்சி? ஆமா, இப்ப நான் செலிபிரிட்டி ஆயிட்டாலும் யாரும் என்ன உடைக்க மாட்டாங்களே.
இப்ப ஆயிட்டீங்க. ஆரம்ப காலத்துல அடி வாங்குனீங்கல்ல, யாருமே வாங்கினது இல்லையே.
ஆ, எல்லாருமே ஆரம்ப காலத்துல அடி வாங்கிட்டு தான் வருவாங்க. ஏன் நீங்க அடி வாங்கினது இல்லையா?
யார் ரஜினி வாங்கினாரா, கமல் வாங்கினாரா? உங்களை மாதிரி உங்களோட நேர்காண சொல்லுங்க, யாரு சொல்லுங்க?
எல்லாரும் வாங்கியிருப்பாங்க. ஓ, ஏன் ரஜினி கமல் எல்லாம் ரோட்ல உறங்கி வேற வேலையெல்லாம் பார்த்து கொசு கடியில எல்லாம் படுக்கலையா?
நான் கேட்டது அவங்க குடும்பத்தால அடி வாங்கினாரா உத வாங்கினாரான்னு கேட்டேன்.
ம்
ரோட்டு மக்களுக்குன்னு வரல.
இது என்னங்க ஒரு இதா இருக்கு? எல்லாருமே அப்படிதான். அவரு அந்த குடும்பத்துல அவரும் வாங்கியிருப்பாரு.
எல்லா எல்லாரும் என்ற வார்த்தை தவறு.
ம்
நீங்கன்றத ஒருமை பன்மைன்னு இருக்கும். ஆசிரியருக்கு உங்களுக்கு தெரியும்.
ம் நான் தமிழ் டீச்சர் இல்ல.
நீங்க ஒருமையில பேசுங்க, நீங்க பண்ணதுதான் தப்பு, மொத்த பேரையும் சேர்த்துக்காதீங்க.
ம்
ரஜினி வந்து சினிமா துறைக்கு வரும்போது அவங்க அம்மா அப்பா வந்து அவர் அடிச்சு துரத்தல, கமல் வந்து நடிக்க வரும்போது அவர் அடிக்கல கிடையாது.
அவரு சொல்லல, அதனால தெரியல. ஓகேவா?
அந்த மாதிரி யாருமே யாரையும் திட்டல, அடிக்கல.
ம் அச்சோ.
ஆனா உங்களை வந்து அடிச்சு உதைச்சதுக்கு காரணம் என்ன?
ம் ஏன்னா நான் இப்போ ஒரு பெரிய ஸ்டார் ஆயிட்டேன் பாத்தீங்களா, அதனால என்ன யாரும் ஒன்றும் பண்ண முடியாது.
அதான் சொல்றேன், உங்களுடைய மனநல நீங்க கண்டிப்பா ஒரு மனநல மருத்துவரை சந்திக்கிறது நல்லதுன்றதை நான் சொல்றேன்.
ஆ, எல்லாருக்குமே ஸ்டார்டிங் பாயிண்ட்ல அப்படிதான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நீங்களும் போய் பாக்குறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்கிட்ட கிளாஸ்க்கு வரலாம்.
ஏன்னா நீங்க போய் ஒரு மனநல மருத்துவர் சந்திக்கணும். காரணம் என்னன்னா, நீங்க வந்ததுல இருந்து தன்னைத்தானேயே நீங்க உங்களையே புகழ்ந்து நான் ஒரு பிளாக் ஸ்டார், நான் ஒரு சூப்பர் ஸ்டார், நான் கன்னியாகுமரியில அப்படி இப்படி உங்களை தன்னைத்தானே புகழ்ந்துட்டு இருக்கீங்க.
ம் ஏன்னா உங்க முன்னாடி அப்படி புகழ்ந்தாதான் முடியும், இல்லைன்னா முடியாது. நீங்க எதை வேணாலும் நீங்க சொல்லிக்கோங்க.
சொல்லுங்க,
ட்ரூ என்னோட ப்ரொஃபஷனை ரொம்ப இது பண்ணக்கூடாது.
அந்த ப்ரொபோஷனே வந்து நீங்க சரியா பயன்படுத்தலன்றதுதான் இந்த நேர்காணல நான் உங்களுக்கு எடுத்து சொல்றேன்.
உங்களுக்கு அது தெரியலன்னு நான் சொல்றேன். என் ப்ரொஃபஷன் எப்படி தெரியும்?
உங்களுக்கு தெரியலங்க, உங்களுக்கு தெரியலங்க, என்ன தெரியல?
என் ப்ரொஃபஷன் என் ப்ரொஃபஷனை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? பேஷனை பத்தி உங்களுக்கு தெரியும். நான் கிளாஸ் எடுக்கிறத பத்தி உங்களுக்கு எப்படி தெரியும்?
சரி, என்ன கிளாஸ் எடுக்கிறீங்க? ஒரு வீடியோ கூட நாங்க பார்த்தது இல்லையா அந்த மாதிரி.
நீங்க பார்க்கலன்னு சொல்லுங்க.
நீங்க போடுங்க, மக்களுக்கு உங்களை மாதிரி புரிதல் இல்லைன்னு சொல்றீங்களா, அந்த புரிதல் ஏற்படுறதுக்கு ஒரு நல்ல வீடியோ போடுங்க.
நீ
அதை விட்டு ஆடுறது பாடுறது போட்டுட்டு இருக்கீங்க.
எவ்வளவு நல்ல வீடியோ இருக்கு, எவ்வளவு நல்ல வீடியோ இருக்கு, ஷார்ட்கட் மேக்ஸ் இருக்கு, ஷார்ட்கட் பயாலஜி இருக்கு, நீங்க பார்க்கலையா? ஃபர்ஸ்ட் நீங்க அப்டேட் உங்களோட போன் அப்டேட் பண்ணுங்க, இல்லைன்னா ரீசெண்டான வீடியோஸ் பார்த்துட்டு வந்து நீங்க இன்டர்வியூ பண்ணுங்க.
ம்
சும்மா லூசுத்தனமா கேட்காதீங்க.
என்ன சொல்றது, ஒரு பத்து தவறு பண்ணிட்டு ரெண்டு சரி பண்ணிட்டு அந்த பத்து தவறையும் வந்து இந்த ரெண்டு சரியை வச்சு மூடி மறைக்கிறீங்க.
ம்
முழு பூசணிக்காக சோத்துக்குள்ள மறைக்கிறீங்க, கரெக்டா? இப்போ ஒரு ஆரம்ப இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா இந்த சாப்பாடுன்னு ஒரு பிளாக் பண்றீங்களே, ஃபுட் டிபார்ட்மெண்ட் மட்டும் பார்த்தோன்னா கண்டிப்பா வீட்டுக்கு வந்து உங்களை பேன் பண்ணுவான்.
ம் யாரு புட்டி?
ஃபுட் டிபார்ட்மெண்ட் ஒரு ஒழுக்கமான முறையே இல்லாம அந்த கிச்சனே வந்து ஒரு அலங்கோலமா, ஒரு கிளீன் இல்லாம, ஹைஜீனிக் இல்லாம அங்க ஒரு ஃபுட் ஒன்று ப்ரிப்பேர் பண்ணி அதை வந்து மக்களுக்கு வந்து காட்டிட்டு இருக்கீங்க.
என்ன வந்துடணும் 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 ஆம்லேட் வந்துடணும் ஆம்லேட் வந்துடணும் ஆம்லேட் மாத்தி பியாம வந்துடணும். சக்சஸ். அது எப்படி நீங்க கிளீனே இல்லாம நம்ம எப்படி நம்ம சொல்ல முடியும்? என்னன்னு சொல்லட்டுமா?
இங்க பார்த்தாலே தெரியுது.
மோர் ஆர்லெஸ் கன்னியாகுமரியிலன்னு சொல்ல முடியாது, எல்லா வில்லேஜ்லயுமே அப்படிதான் இருக்கும். சரியா?
நாங்களும் பல வில்லேஜுக்கு போயிருக்கோம். எந்த வில்லேஜ்ல இருந்து நான் பல வில்லேஜுக்கு போயிருக்கேன்.
எந்த வில்லேஜ்? எல்லா வில்லேஜ்லயும் அப்படிதான் இருக்கும். நீங்க வந்து ரியாலிட்டியை நீங்க புரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? நீங்க அப்படி பாத்தீங்கன்னா வீடு வீடா தான் நீங்க போய் பார்க்கணும். நான் வீடியோஸ் போடுறதுனால எங்க வீட்டு கிச்சன் தெரியுது, ஓகேவா? அந்த கிச்சனோட வாழ்க்கையை கடந்தவங்க பல பேர் இருக்காங்க, ஓகேவா? என்ன அப்படின்னா அந்த ரியாலிட்டியை நம்ம மாறாம இருக்கும்,
இல்ல, ரியாலிட்டி மாறாம இருக்கிறதுக்கும் கொஞ்ச நாள் சுத்தம் படுத்தி வைக்கிறதுக்கும்னு ஒரு வித்தியாசம் இருக்குல்ல, அதை ஏன் பண்ண மாட்டீங்கன்றதா என்னுடைய கேள்வி.
சுத்தப்படுத்தி தான் இருக்கும். நாங்க சமையல் பண்ணிட்டே இருக்கும்போது வீடியோ எடுக்கிறதுனால உங்களோட பார்வைக்கு அது அப்படி தெரியுதுன்னு நான் சொல்றேன்.
இப்போ மற்ற டைம்ல சுத்தமா இருக்கும்ன்றீங்க.
எல்லா டைமுமே சுத்தமா தான் இருக்கும். நம்ம வீடு சுத்தம் நம்மளுக்கு தானே.
சரி, இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது ஒவ்வொருவரோட நேர்காணல் செய்யும் பொழுதும் அந்த நேர்காணல்ல சொல்ற விஷயம்னா மீடியா பீப்புளுக்கு புரிதலே கிடையாது, புரிதலே கிடையாது. அப்போ உங்களுக்கு புரிதல் இருக்கா?
எனக்கு நிறைய புரிதல் இருக்கு.
என்ன புரிதல் இருக்கு?
ப்ரொஃபஷன் வேற பேஷன் பிரிச்சு பார்க்கக்கூடிய பக்குவம் எனக்கு.
இப்போ மீடியாக்காரங்களுக்கு மட்டும் புரிதலே இல்லைன்னு எப்படி நீங்க சொல்லுவீங்க? அந்த வார்த்தையை எப்படி பயன்படுத்துவீங்க?
நான் எப்போ மீடியாக்காரங்களுக்கு புரிதல் இல்லைன்னு சொன்னேன்?
நீங்க பல நேர்காணல்ல சொல்லியிருக்கீங்க.
ஏன் நீங்க வரவங்க எல்லாருமே கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணி விட்டு உங்களோட டிஆர்பி தானே ஏத்துறீங்க?
கான்ட்ரவர்சி என்ன கிரியேட் பண்ற? நீங்க பண்றதுதான் கான்ட்ரவர்சி. நீங்க ரோட்ல ஆடுவீங்க, நீங்களே உங்களை தானே சூப்பர் ஸ்டார்னு சொல்லிப்பீங்க.
ம் ம்
உங்களை கூப்பிட்டு நாங்க உட்கார வச்சு இன்டர்வியூ எடுக்கிறோம்ல, அப்ப நீங்க சொல்லதான் செய்வீங்க எங்களுக்கு புரிதல் இல்லைன்ட்டு.
ம் கண்டிப்பா. ஆமா, நீங்க தான்
ஆனா உங்களுக்கு தான் உண்மையான புரிதலே கிடையாது.
அப்படி கிடையவே கிடையாது. நாங்க தெளிவான புரிதலோட இருக்கிறதுனாலதான் நீங்க எங்களை கூப்பிட்டு இன்டர்வியூ பண்ற அளவுக்கு நாங்க வளர்ந்துருக்கோம்.
உண்மையான புரிதல் இருந்ததுன்னா கிடையாது.
உண்டு, உண்மை.
ஏன் அப்படி நீங்க நினைக்கிறீங்க?
இல்லைன்னா நீங்க வேற யாரையும் எவ்வளவு பேரும் ரீல்ஸ் பண்றாங்க, வீடியோஸ் பண்றாங்க, நீங்க அவங்களெல்லாம் கூப்பிட்டுருக்கலாமே, ஏன் கூப்பிடல?
எல்லாரையும் கூப்பிட்டு பண்ணலாம். ஏன்னா எல்லாரும் வந்து ஒழுங்கான முறையில பண்றாங்க அப்படின்னு சொல்ல முடியாது.
ஓ, நீங்க வந்து ஒழுங்கான முறையில பண்றவங்கள நீங்க கூப்பிட மாட்டீங்க.
அப்படின்னு சொல்ல வரலங்க.
ஆஹ் அப்போ
எல்லாரும் பண்றாங்கன்றதால எல்லாரும் கூட நீங்க தானே சூப்பர் ஸ்டாரு, நான் பிளாக் ஸ்டாரு, கன்னியாகுமரியில நான் செலிபிரிட்டின்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
ஓ அதனால நான் வந்து ஸ்டாரு எப்படி ஸ்டாருங்கிறத நீங்க தெரியறதுக்கு நீங்க கூப்பிட்டுருக்கீங்க.
அது மட்டும் இல்லாம இப்ப சமீப காலமா சொல்லிட்டு வர சொல்லிட்டு இருக்கீங்க, நான் இதுக்கு போக போறேன், பிக் பாஸ்க்கு போக போறேன், பிக் பாஸ்க்கு போக போறேன். உண்மையாவே பிக் பாஸ் வந்து உங்களை கூப்பிட்டாங்களான்னு கூட எனக்கு தெரியல, நீங்களே சொல்லிக்கிறீங்க. ஒருவேளை இந்த வீடியோ பார்த்துட்டு கூப்பிடுவாங்க போல,
கூப்பிட்டா உங்களுக்கு நான் சாக்லேட் கொடுக்குறேன், சரியா?
கான்ட்ரவர்சி கிரியேட் பண்றதுக்கு.
அப்படிலாம் கிடையாது. நம்மளெல்லாம் அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, கூப்பிட மாட்டாங்க. அதெல்லாமே வந்து ஒரு டிஜிட்டல் மாஃபியா. சொல்ல வரேன்னு இல்லை, சொல்றேனே.
இது பிக் பாஸே ஒரு மாஃபியான்றீங்களா?
ஆமா, அவ்வளவுதான். ஏன் அது உங்களுக்கு இன்னுமா புரியல?
சரி, ஒரு சமீபத்துல நடந்த ஒரு நேர்காணல்ல உங்களோட ட்ரெஸ்ஸே சரியில்லைன்னு ஒருத்தவங்க விமர்சனம் பண்ணாங்க. அவங்கள பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவங்களுக்கு என்ன இன்டர்வியூ பண்றதுக்கான பொட்டன்ஷியலே அவங்க கிட்ட இல்லைன்னு சொல்லுவேன் நான்.
பொட்டென்ஷியல் மட்டும் இல்லையா, வேற என்ன இல்லைன்னு சொல்றீங்க? அவங்கள சார்ந்தவர்கள் எல்லாம் நீங்க வந்து நேர்காணல்ல வந்து வெளுத்து விழா போட்டு விளாசினதுனாலதான் அவங்க உங்க மேல ரேபிட் ஃபயர் பண்ணாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
அப்படிலாம் கிடையாது. அவங்களுக்கு என்ன பத்தின உள்ள பொட்டன்ஷியல் கிடையாது. அவங்க இது வரைக்கும் சும்மா ஆடுறவங்க பாடுறவங்க. நம்ம ஒரு டீச்சரா இருந்தாலுமே நம்ம கிட்ட நிறைய குவாலிட்டிஸ் இருக்கும். அதாவது நீங்க சொல்ற மாதிரி எல்லாருக்குமே ஒரு ப்ரொஃபஷனுங்கிற ஒரு பக்கம் இருக்கும், பேஷனுங்கிற ஒரு பக்கம் இருக்கும், ஓகேவா? இப்போ நீங்க வந்து என்ன இன்டர்வியூ பண்ண போறீங்க அப்படின்னா இப்போ நான் உங்ககிட்ட வரேன்னா உங்களுக்கு என்னை பத்தி தெரிஞ்சிருக்கணும், எனக்கு உங்களை பத்தி தெரிஞ்சிருக்கணும். ரெண்டுமே இருந்தால் தான் நம்ம கரெக்டாக எடுக்க முடியும். சும்மா உப்புக்கு சப்புக்கு வந்து இருந்துக்கிட்டு நீ ஏண்டா நீ ஏண்டா அப்படி சொன்ன, நீ ஏண்டா அவளோட ட்ரெஸ்ஸை பத்தி இப்படி பேசுனேன்னு அதெல்லாம் கேட்கக்கூடாது. நம்மகிட்டையும் கேட்கறதுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு, நீங்க அதெல்லாம் கேட்கலாம். ஆனா நீங்க எதுவும் கேட்க மாட்டீங்க.
இல்ல, இது வந்து நாகரிகமான ஒரு உலகம். அவங்க கேட்டது ஒரு பக்கத்துல அது நியாயமான கருத்தா நாங்க பார்க்கிறோம். இந்த நாகரிகமான உலகத்துல வந்து ஆள் பாதி ஆடை பாதி தான் எல்லாருமே பார்க்கக்கூடிய ஆள்.
ம்
ஓகேங்களா? இன்னைக்கு நல்ல வெல் செட்டில் தான் இருக்க பர்சன் ட்ரெஸ்ஸை பார்த்தா தான் கண்டுபிடி, ஓகே நல்ல ஒரு வெல் செட்டில் தான் இருக்கக்கூடிய ஒரு ஆள்னு சொல்லிட்டு. அவரே ஒரு கிழிஞ்ச போன மாதிரி ஒரு ட்ரெஸ் போட்டிருந்தா அவருக்கு அந்த மரியாதை கிடைக்காது. புரியுதுங்களா?
ம்
அப்படி இருக்கும்போது உங்களுடைய ஆடை வந்து உங்களை பின்பற்றக்கூடிய உங்களோட ஃபேன்ஸ் இருக்குன்றீங்க பாத்தீங்களா, அவங்களாகட்டும், உங்களோட மாணவர்களாகட்டும், உங்க ஊர் மக்களாகட்டும், அவங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டா தான் இருக்கணுமே தவிர அது ஒரு பேசும் பொருளா இருக்கக்கூடாது. அது ஒரு பேசும் பொருளா தான் உங்களோட உடை இருக்கு.
நான் இன்னொன்னு சொல்றேன் தெரியும், வெயிட் பண்ணுங்க. நான் இன்னொன்னு சொ கரெக்டான ஒரு பதில் சொல்றேன் பாருங்க. அதையே நீங்க அந்த மாதிரி பாக்குறீங்க.
வேற எந்த மாதிரி பார்க்கணும்?
இந்த உலகத்துல நம்மளுக்கு பிடிச்ச விஷயத்த பண்றதுக்கு தயாரா இருந்தோம் நிறைய பேர் பண்ணாம இருக்கிறதுக்கு காரணம் யாரு? சொசைட்டில என்ன சொல்லிருவாங்களோ, அவங்க எதை சொல்லிருவாங்களோ, எதை சொல்லிருவாங்களோ, எல்லாருக்குன்னு ஒவ்வொரு வாழ்க்கை இருக்கு. ஓகேவா? நம்ம அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தினாதான் என்னது நீங்க சொல்றதெல்லாம் நான் அக்செப்ட் பண்ணிக்க முடியும். இப்போ நான் எனக்கு பிடிச்சதை தானே பண்றேன், நான் யாரை போய் இப்போ தொந்தரவு பண்றேன்னா? டான்ஸ் ஆடுறதுலாம் அவ்வளவு பெரிய ஒண்ணு குத்தம் கிடையாது. ஓகேவா? ஏன் இது இவ்வளவு வெயிட் பண்ணுங்க, வெயிட்.
நான் திரும்பி திரும்பி ஒரு விஷயத்தை வந்து உங்களுக்கு புரிய வைக்கிறேன்.
ம்
ஆடுறதும் பாடுறதும் தவறு கிடையாது. ஒரு ஆசிரியர் ஆடலாம், பாடலாம். பள்ளி ஆண்டு விழால ஆசிரியர் ஆடுவாங்க, குழந்தைகள் தின விழால ஆசிரியர் ஆடுவாங்க. நாங்களும் அதை கடந்து தான் வந்துருக்கோம். நீங்க ஆடுறது எக்ஸ்ட்ரீமா ரோட்ல போய் ஆடுறீங்க, ஒரு தாத்தா மேல போய் விழுந்து ஆடுறீங்க, சாவு வீட்டாண்ட போய் ஆடுறீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் தான் தவறு.
ஏங்க
உங்களை பின்பற்றக்கூடிய மாணவர்கள் சாரே இப்படிங்கிறான், ரெண்டு கட்டா வாங்குறான், நம்ம எப்படி தான் என்ன அப்படின்ற மாதிரி கண்ணோட்டங்கள் தான் வரும்.
அப்படியெல்லாம் இதுவரை அதாவது அதான் நான் சொல்லல, நீங்க உடனே என்ன பண்ணிடுறீங்கன்னா பேஷனையும் ப்ரொஃபஷனையும் கம்பேர் பண்ணி விட்டுறீங்க. ரெண்டுமே வேற வேற வழி, அது ஒரு வழி, இது ஒரு வழி, ரெண்டு வழிக்கும்
ம் ரஜினி மாதிரி என் வழி தனி வழின்னு சொல்ல வரீங்களா?
தனி வழின்னு கிடையாது. எல்லாருக்குமே ஒரு நாணயம் ஒர்க் ஆகணும் அப்படின்னாகி ஹெட்டும் வேணும் ட்ரெயிலும் வேணும். அதே மாதிரி தான் ஒரு ஹியூமன் பீயிங்ஸ் எல்லாருக்குமே ப்ரொஃபஷன் பேஷனுங்கிறது தனித்தனி வழி. அந்த ரெண்டுமே ஒருத்தங்க கிட்ட இருந்தாதான் அது செல்லுபடியாகும்.
பட் இரு பெரும் துருவங்களா இருக்குது உங்களோட பேஷனும் ப்ரொஃபஷனும்.
நான் அதை தான் சொல்றேன். இல்லையே, ரெண்டுமே சேர்ந்து தான் இருக்கு.
எப்படி இருக்கு? ஆசிரியர் பணின்றது வந்து முன்கள பணியில இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பு. இதுன்றது புள்ளிங்க லிஸ்ட்ல வந்துடுறீங்க. இப்ப நீங்க புள்ளிங்களா?
நாங்க பிள்ளைங்க கிடையாது. இப்போ ரீசெண்டா இருக்கக்கூடிய ட்ரெண்டிங்ல
நீங்களும் புள்ளிங்க மாதிரி தானே சுத்தின்னு வரீங்க. ரெண்டு வாட்ச் போட்டுக்கின்னு, ஷூ ஒன்று போட்டுக்கின்னு, கிளாஸ் ஒன்று போட்டுக்கின்னு, உள்ள ஒரு டி ஷர்ட், மேல ஒரு ஷர்ட், விட்டா பத்து ஷர்ட் போடுவீங்க போலியே.
ஏங்க
ஒரு படத்துல இவர் போட்டு ஆடின்னு வர ஷர்ட் அவுந்து வந்து வருது, அந்த மாதிரி வருவீங்க போலியே, பாலையா சார் மாதிரி.
ஏன் அதுவும் நல்லா தானே இருக்கும், நல்லா தானே இருக்கும்.
இல்ல அதான் நீங்க புள்ளிங்களா? அப்பனா
அப்படிலாம் கிடையாது. நாங்க ஒரு பேசிக்கலா ஒரு என்டர்டெய்னர்.
நீங்க ஒரு என்டர்டைனர்னு நீங்களே சொல்லிக்கிறீங்க.
பார்த்தாலே தெரியுமே, வீடியோஸ் எல்லாம் பார்த்தாலே எவ்வளவு பேர் பாக்குறாங்க, எவ்வளவு பேர் ஷேர் பண்றாங்க.
அத புரிதல் இல்லைன்னு சொல்லிட்டீங்களே ஆரம்பத்திலேயே. மீடியாவுக்கு புரிதல் இல்லை, உங்களுக்கு தான் நிறைய புரிதல் இருக்கு.
ஆமா, எஸ்,
அந்த புரிதலை தான் நாங்களும் பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமா, கண்டிப்பா.